ஸ்ரீமத்வேங்கடநாதாய கோவிந்தாய நமோ நமஹ. கலியுக கண்கண்ட தெய்வமான திருப்பதி பெருமாள் கோவை கொடிசியா திருப்பதி வெங்கடாச்சலபதி நகர்ல எழுந்தருளி பரமா அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடியதான பெருமாள். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை எம்பெருமான் பட்டு பீதாம்பரங்கள்லாம் திருமேனில சாத்திண்டு தங்க கவச்ச அலங்காரத்துல காட்சி கொடுக்கிறார். எம்பெருமான் சுவர்ண மாம்பழமாக தங்க மாம்பழமா நிற்கிறார். பல பேருக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியாத பக்தாளுக்கு திருவேங்கடமுடையான் தான் குலதெய்வம். குலத்தை காத்து ரட்சிக்கக்கூடியதான பரமாத்மா நீங்காத செல்வத்தை நமக்கு அனுகிரகம் பண்ணி சகலவிதமான சௌக்கியங்களையும் இவரை தேடி ஓடி வரக்கூடிய பக்தாளுக்கு பரமா அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். பெருமாள் ஆத்மாத்மா வேண்டிக்கோ, நினைச்சது அனைத்தும் ஜெயம். வருகின்ற கடைசி சனிக்கிழமை வஜ்ரஹஸ்தம் சாத்திக்கிறார் பெருமாள். வாங்கோ சேவிக்கலாம் கோவிந்தன. நமோ வெங்கடேஷ்.